திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை பயிருக்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் அரசால் அறிவிக்கப்பட்டு இம்மாவட்டத்தில் 13,107 விவசாயிகள் 20,211 ஹெக்டேர் பரப்பிற்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் பதிவு செய்துள்ளதாக திருவாரூரில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் இத்தகவலை தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் ஆகஸ்ட் மாத இயல்பான மழை அளவு 9.3 சென்டிமீட்டர் பெய்துள்ளது. மாவட்டத்தில் விவசாயிகள் குறுவை சாகுபடி துவக்கியுள்ள நிலையில் விவசாயிகளுக்கு தேவையான உரம் போதிய அளவில் கையிருப்பு உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறியிருக்கிறார். 50% மானியத்தில் மண்புழு உரம் தயாரித்தல் மையம், இயற்கை இடுபொருட்கள் தயாரித்தல் மையம், உயிரி பூச்சிக்கொல்லி பண்புடைய தாவரங்களை வளர்த்தெடுப்பதற்கான ஆடாதுடை நொச்சி நடவு பொருட்கள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விவசாய திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதால் இதில் பயனடைய விருப்பமுள்ளவர்கள் வேளாண் உதவி இயக்குநரை தொடர்பு கொள்ளவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வைத்து பராமரிக்க ஏதுவாக சிறப்பு தத்து வள மையம் துவக்கிட விருப்பம் தெரிவிக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்திருக்கிறார். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கும் தொழில் அபிவிருத்தி செய்யும் நபர்களுக்கும் கடன் வழங்கும் இலக்கு பூர்த்தி செய்ய முடியாமல் அரசு ஒதுக்கும் மானியத் தொகை அரசுக்கே திரும்பி செலுத்தி வரும் நிலையில் பிரதம மந்திரி வேலை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் திருவாரூர் மாவட்டத்தில் வழங்கப்பட்ட இலக்கை கடந்து கடன் வழங்கப்பட்டு பயனாளிகள் அதிக அளவில் பயனடைந்துள்ளனர் என்று மாவட்ட தொழில் மைய அதிகாரி தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட தொழில் மைய இணை இயக்குநர் வெங்கடேஷ், 65 வயது வரை கடன் வழங்கலாம் என்ற பிரதம மந்திரி வேலை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் திருவாரூர் மாவட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு பூர்த்தி செய்யப்பட்டதாகவும், இதனையும் தாண்டி விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்துள்ளதால் இன்னும் 5 மாதத்திற்கு பிறகு மீண்டும் இத்திட்டத்தின் கீழ் அதிக அளவில் பயனாளிகள் பயனடைவார்கள் என்றும் கூறினார். திருவாரூரில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் குறித்த கண்காட்சி மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் நடத்தப்பட்டது. இதில் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி திரு கலைவாணன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு இயந்திரங்களின் செயல்பாடுகள் குறித்து விவசாயிகளிடம் கூறினர். மறைந்த சுதந்திர போராட்ட தலைவர் வ.உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்த நாள் விழா மன்னார்குடியில் கொண்டாடப்பட்டது. பல்வேறு சேவை சங்கத்தினர் மற்றும் பொதுநல அமைப்புகள் கலந்து கொண்டு வ.உ. சிதம்பரனாரின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட குறும்பல் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பால் கொள்முதல் நிலையம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை ஒட்டி 431 இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வடுவூர், கோட்டூர், நன்னிலம், குடவாசல், கூத்தாநல்லூர் ஆகிய பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டது.
வருகின்ற 14ஆம் தேதி முத்துப்பேட்டையில் விநாயகர் ஊர்வலம் நடைபெற உள்ளது. எனவே அப்பகுதியில் உள்ள 11 டாஸ்மாக் கடைகளுக்கு அன்றைய தினம் விடுமுறை விடப்பட்டுள்ளது. மன்னார்குடியில் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள விநாயகர் ஊர்வலத்துடன் 431 விநாயகர் சிலைகளும் நீர்நிலைகளில் கரைக்கப்பட உள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கோவில் யானை செங்கமலத்திற்கு விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் யானைக்கு நவீன வசதிகளுடன் கூடிய புதிய யானை கொட்டகை அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. 8 மின்விசிறிகள், தரையில் மணல், மின் வெளிச்சம் என பல்வேறு வசதிகளும் இந்த புதிய யானை கொட்டகையில் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் வருகின்ற 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகள், அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு பிரிவுகளின் கீழ் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களிலும் தனித்தனியாக இப்போட்டிகள் நடைபெற உள்ளது. விளையாட்டுத் துறையில் சர்வதேச, தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று தற்போது நலிந்த நிலையில் உள்ள தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு மாத ஓய்வூதிய தொகையாக 6000 ரூபாய் வழங்கும் திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை ஆணையத்தின் இணையதள முகவரியான www.sdat.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.